மதிப்புமிகு அன்பு மக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மூணார் மோகன்ராஜின் அன்பான வணக்கம். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணார் பகுதியில் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய தோட்டம் தொழிலாளர்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு பகுதி தான் மூணார். இங்கு 3 தனியார் தேயிலை தோட்ட நிறுவனங்கள் இருக்கின்றது. எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாடா, KDHP, Harrison Malayalam plantation அப்படிங்கிற 3 இந்த தனியார் கம்பெனிகள் தொழில் சட்டப்படி தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளையும் சலுகைகளையும் கொடுக்கிறதா அப்படின்னு கேட்டால் 100% இல்லவே இல்லை. இங்கு நடப்பது அனைத்தும் 100% மனித உரிமை மீறல் செயல் மட்டுமே. இதை கேட்பதற்கு இங்கு தொழிற்சங்கங்கள் இல்லையா என்றால் நான் பல முறை சொல்லியிருக்கின்றேன். 3 தொழிற்சங்கங்கள் இருக்கின்றது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த தொழிற்சங்கங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாவப்பட்ட மக்களை அரட்டி உருட்டி மிரட்டி பல பொய்களை சொல்லி சந்தாவும் நன்கொடை வாங்குறது. வாங்கிட்டு அதே மாதிரி இந்த நிர்வாகத்துக்கிட்டையும் அவங்கள வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் பல கோடி விலை மதிப்புள்ள பல பங்களாக்கள், பல வீடுகள், பல அந்த பங்களாக்களை சுற்றிலும் பல ஏக்கர் நிலம், இவைகளை அனைத்தையும் கைவசம் வாங்கி கொண்டு 100% இந்த கம்பெனிகள் எடுக்கக்கூடிய தொழிலாளி துரோகமாக செயல்படக்கூடிய இந்த கம்பெனி எடுக்கக்கூடிய அனைத்து தீர்மானங்களுக்கும் கைகட்டி வாய்ப்பொத்தி கையொப்பம் இடுவதை தவிர இந்த தொழிற்சங்கங்களுக்கு வேறு வேலையே கிடையாது. இது இல்லாமல் அவங்க பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் வேலை கம்பெனியில் வேலையை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி கொடூரம்தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இதனால் தொழிலாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய சலுகைகள் எதுவுமே கிடைக்கிறதில்ல. 32 வருஷம் ஆகியும் பஞ்சப்படி இனி வரை கொடுக்கல. வழக்கு தொடுத்தும் வழக்கு மேல் போய்கிட்டே இருக்குது. அந்த நேரம் இப்போ இந்த மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த கோடை காலம் வந்துருச்சுன்னா தண்ணீர் பற்றாக்குறை, குடி தண்ணீர் பற்றாக்குறை, பொதுவாகவே தண்ணீர் பற்றாக்குறை பல டிவிஷன்களில் பல தலைமுறையாக இருக்குது. இதை அந்த நேரம் எதையாவது வண்டியில் கழிவு நீர், அந்த நீர், இந்த நீர், சுத்தமில்லாத ஒரு நீரை கொண்டாந்து கொடுக்கறது, எதையாவது பண்ணி கம்பெனி சமாளிச்சுட்டு அதை வந்து சரி செய்கிறதுக்கு கம்பெனி இதுவரைக்கும் எந்த ஒரு தீர்மானமும் எடுக்கிறது சரியாக எடுக்கிறது கிடையாது அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான். அது இல்லாமல் இந்த 2024ஆம் வருடம் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது. எங்கேயும் இல்லாத வெயில், எல்லா இடத்துலையும் கொடூரமான வெயில் தாக்கம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூடுதல் இடத்துல டிவிஷனில் தண்ணீர் பற்றாக்குறை, மிக மோசமான தண்ணீர் பற்றாக்குறை. அதே மாதிரி உதாரணம் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். பள்ளிவாசல் எஸ்டேட்டு, இந்த பள்ளிவாசல் எஸ்டேட்டில் பௌரஸ் டிவிஷனில் அங்கே இருக்கக்கூடிய தோட்டம் தொழிலாளர்கள் குடிக்கக்கூடிய தண்ணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாறுல இருந்து வரக்கூடிய முதிரப்புல ஆறும்பாங்க, இடுக்கி அணைக்கட்டுக்கு போகக்கூடிய அந்த தண்ணி, மூணாறில் இருக்கக்கூடிய ஹோட்டல், கடை, இடை எல்லா கழிவுகளையும் அந்த தண்ணியில் தான் வருது. அனைத்து கழிவுகளையும் தாங்கி வந்து கொண்டிருக்கின்ற அந்த நீரைத்தான் இந்த பௌரோ ஸ்டேஷன் மக்கள் குடிக்கிறாங்க. இந்த நிர்வாகம், இந்த கம்பெனி பல வருஷங்களாக இது பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்போ அங்கே இது வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கொரோனாக்கு முன்னாடி காலகட்டத்தில் ஒரு நாள் நான் மூணார் போகும்போது அவங்க மேலேருந்து கீழாக்க வராங்க, ஆற்றுக்காட்டுக்கு வராங்க. நாங்கள் அப்போ வராங்க, இடையில பார்த்த உடனே நிறுத்தி நாங்கள் பேசினோம். பேசும்போது எங்கே போகிறீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர்லாம் சொன்னார், நாங்கள் இந்த மாதிரி மஞ்சக்காமாலை பரவிக்கிட்டு இருக்கு, அப்போ அதனால் அவங்க குடிக்கிற தண்ணியை நாங்கள் பரிசோதனைக்காக எடுக்கிறதுக்கு போகிறோம் அப்படின்னாங்க. அப்போ வந்து அந்த ரொம்ப சாலை படு மோசமாக இருந்த காலகட்டம். அப்போ நான் சொன்னேன், எதுக்கு சார் இந்த தண்ணி எடுக்கிறதுக்காக நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கட்டரில் ரோடு மோசமான ரோட்டில் நீங்கள் போகிறீங்க, நேராக நீங்கள் எட்வர்ட்ஸ் டேமில் போய் எடுத்துக்கிற வேண்டியதானே அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க ஐயோ எட்வர்ட்ஸ் டேம் தண்ணி தான் குடிக்கிறாங்களா அப்படின்னா, ஆமாம் சார் குடிக்கிறாங்க, அது தெரியாத எங்களுக்கு, யாருமே சொல்லலையே அப்படின்னாங்க. நான் சொல்கிறேன், நான் புகார் தரேன், என்னுடைய லெட்டர் பேர்ல நான் புகார் தரேன், நடவடிக்கை எடுக்க முடியுமா, கொடுங்க எடுக்கலான்னாரு. அதுக்கு பிறகு ஆளையும் காணோம் பேரையும் காணோம், ஆளே இல்லை, ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். அப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்களுக்காக செயல்படக்கூடிய மனிதாபிமானத்தோட செயல்படக்கூடிய ஒரு நிர்வாகமும் கிடையாது, தொழில் சங்கமும் கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினரும் கிடையாது. இந்த நிலையில தான் போய்கிட்டு இருக்குது. அப்போ இவர் மதிப்பிற்குரிய பள்ளிவாசல் எஸ்டேட் மேனேஜர் பார்த்தீங்கன்னா டிஜிஎம் பிள்ளையப்பா அவர்கள், பதவிக்கு குறைச்சலே கிடையாது. இவர் தொழிற்சங்கவாதிகளை மோசமாக பேசுவாராம், எல்லாம் ஃப்ராடு பையன் பாரான், அரசியல்வாதிகளை ஃப்ராடும் பாரான், எல்லாம் நாங்கள் செய்கிறோம், நீங்கள் அவங்களெல்லாம் நம்பாதீங்க பாரான். அப்படி இருக்கும்போது ஏன் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு கோயில் கட்டுவாங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் தொழில் சங்கத்துக்கு எதுக்கு வேஸ்ட்டாக சந்தா கொடுக்கணும், நன்கொடை கொடுக்கணும்? நீங்கள் எல்லாமே அவங்களுக்கு தேவையான செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா எதுக்கு அவங்க தொழிற்சங்கத்தில் போகிறாங்க? எங்களை மாதிரி அரசியல்வாதி தேவையில்லையே. அப்போ நீங்கள் செய்யலாம்ல, செய்ய மாட்டார். ஏன்னா இவர் அரசியல்வாதியை மிஞ்சக்கூடிய வாய் சவடால் பேசக்கூடிய ஆள், அவ்வளவு இருக்கக்கூடிய ஆள். இந்த தண்ணியை உங்கள் வீட்டுக்கு ஒரு பைப்பு தந்தா நீங்கள் குடிப்பீங்களா? தொட்டு பார்ப்பீங்களா அந்த தண்ணியை? இந்த மக்களுக்கு நீங்கள் குடிக்கிறீங்களேயோ? நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மேனேஜராக இருங்க, ஐஆர் மேனேஜர், ஜெனரல் மேனேஜராக இருந்தால் அந்த மேனேஜர், இந்த மேனேஜர், எந்த மேனேஜராக இருந்துட்டு போங்க, நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வாங்கக்கூடிய பல லட்ச சம்பளமும் உங்களுக்கு இந்த பதவியும் நீங்கள் உட்காந்துருக்க அந்த இருப்பிடமும் இந்த தொழிலாளர்கள் நேரங்காலம் பார்க்காமல் தன் ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி உழைத்து இந்த நிர்வாகத்துக்கு முதுகெலும்பாக திகழக்கூடிய அந்த தொழிலாளர்களின் வேர்வையும் ரத்தமும் என்பதை அவங்க போட்ட பிச்சை, இதை உணராத நீ யாரா இருந்துட்டு போ, ஒரு காலமும் இந்த தொழிலாளிக்கு துரோகம் பண்ணக்கூடிய நீ யாரா இருந்துட்டு போங்க, ஒரு காலமும் உங்க தலைமுறையை அழிஞ்சு போகும். இன்னைக்கு நல்லா இருப்பீங்க, இது நிரந்தரம் அல்ல, நிச்சயம் உங்களுடைய தலைமுறைக்கு பாவம் வந்து சேரும் என்பது மட்டும் உண்மை. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அருவிக்காடு எஸ்டேட்டில் வெஸ்ட் டிவிஷனில் தண்ணி இல்லைன்னு சொல்லி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டாங்க. தண்ணி இல்லை, மின்சாரமும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரும், அதாவது எம்ஏ, நீண்ட நாளாக கம்பெனி அவரவே எம்ஏயாக போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே திரு சேவியருங்கிறவரை உடனே நான் கூப்பிட்டேன். கூப்பிட்டு இந்த மாதிரி மின்சாரம் இல்லையான்னு சொன்ன உடனே அந்த மாதிரி லைன்மேன் லீவு அதனால் பார்த்து நாங்கள் பண்ணி கொடுத்துறோன்னாரு. 7 மணிக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. ராத்திரி 7 மணிக்கு வந்துருச்சான். நான் அவர்கிட்டே சொல்கிறேன், இந்த மாதிரி 2 வாரமாக அங்கே எஸ்டேட்டில் தண்ணி இல்லையா, பல லைன்ஸுக்கெல்லாம் சுத்தமாக தண்ணி இல்லையா, ராத்திரி நூல் மாதிரி வருதான், இதை வச்சு எப்படி அவங்க வேலைக்கு போய் என்ன பண்ணுவாங்க, அதை ஒன்று பார்த்து இது பண்ணுங்க சார்னோடனே அவர் சொல்கிறாரு, 2 வாரமாக அந்த டிவிஷனில் தண்ணி இல்லையா, இவருக்கு தெரியாதான், ஃபீல்டு ஆஃபீஸர் என்கிட்ட சொல்லலையான்னு. ஆனால் ஃபீல்டு ஆஃபீஸர் சொல்லாமல் இருப்பாங்களா? எங்கேனாலும் ஃபீல்டு ஆஃபீஸர், ஏன்னா மக்கள் வந்து அவங்ககிட்ட தான் முறையிடுவாங்க, அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த எம்ஏக்கள் வந்து கம்பெனி தேர்ந்தெடுத்துக்கக்கூடிய எம்ஏக்களில் நிறைய பேர் எனக்கு ரொம்ப மதிப்புமிக்க அன்பு மிக்கவர்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தொழிலாளிக்கு சப்போர்ட்டாகவும் நிர்வாகத்துக்கு சப்போர்ட்டாகவும் நடுநிலையாக இருப்பாங்க. எந்த பாதகமும் இல்லாமல் நடுநிலையாக நான் செயல்படக்கூடிய நல்ல மனிதாபிமானமும் இரக்கமும் உள்ள நிறைய எம்ஏக்கள் எனக்கு மதிப்புமிக்க நண்பர்களாகவும் அண்ணன்மார்களாகவும் இருக்கிறாங்க. ஆனால் அங்கேயே அதே இடத்துல கம்பெனிக்கு 100% ஜால்ரா அடிக்கக்கூடிய இது மாதிரி எம்ஏக்களும் இருக்கிறாங்களாம். மக்களோட கருத்து இது. அப்படி 100% கம்பெனிக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய இவருக்கு தெரியாத 2 வாரமாக தண்ணி இல்லை தெரியாதுன்னா அப்புறம் எதுக்கே அந்த சம்பளம்? அந்த தொழிலாளிகளை வேர்வை ரத்தமும் சிந்தி உழைச்சி கொடுக்கறதா தானே சம்பளம் வாங்கிறீங்க, வாங்கி தின்னுட்டு பேசாம படுத்துக்கிறதா? இதெல்லாம் பாவம் இல்லையா? இந்த மாதிரிலாம் அநியாயம் பண்ணாது எவ்வளோ பெரிய பாவம். கண்டிப்பாக அதுக்குண்டான தண்டனை உங்களுக்கு கிடைக்கும். கம்பெனி அவர் இப்படியே மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட ஜால்ராக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தால் என்ன நடக்கும்? தொழிலாளிக்கு ஒன்றுமே நடக்காது. அப்போ இந்நிலை மாற வேண்டும். தொழிலாளர்களுக்கு சரியான குடிநீர் வழங்க வேண்டும். அது மாதிரி ஹாரிசன் மலையாளம் பிளான்டேஷனில் மாநல டிவிஷனில், லாக்காடுக்கு மேலே இருக்க மாநல டிவிஷனில் நான் பல முறை வலியுறுத்திட்டேன். அங்கே தண்ணி இல்லை. தண்ணி டேங்கரில் கொண்டு வராங்களா, மண்டியாக இருக்குதான், அழுக்கு கலரில் இருக்குதான் தண்ணி. அது இல்லாமல் குடிக்கிறதுக்கு அவங்க எங்கேயோ கீழே லைன்ஸில் போய் எடுக்கணுமா. அப்போ இதெல்லாம் அவங்க எடுத்து வர்றதுக்கு 2 மணி நேரம் தனியாக ஆயிரும் அவங்களுக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு காலையில் 6 மணிக்கு வேலைக்கு போய் சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு வந்து இவங்க எல்லா வேலையும் பார்த்து மீண்டும் 2 மணி 3 மணிக்கு அவங்க எந்திரிச்சு காலை அவங்க வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு இவங்க மீண்டும் காட்டுக்கு வந்து இப்படியே அவங்களோட வாழ்நாள் போய்கிட்டு இருக்க கொஞ்சமாச்சும் மனசாட்சி. நீங்கள் வாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு 8 மணிக்கும் 10 மணிக்கும் டியூட்டிக்கு வர்றது, உங்கள் சௌரியத்துக்கு பல லட்சங்களை சம்பளத்தை வாங்கிட்டு இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? தொழிலாளருக்குள்ள காரியத்தை தொழில் சட்டப்படி நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற நான் கொடுக்க சொல்லலை, தொழில் சட்டத்தில் என்ன சொல்லுதோ அதை தொழிலாளருக்கு கொடுக்க வேண்டியதானே. தொழிலாளருக்கு பார்த்தீங்கன்னா சரியான வீடு பராமரிப்பு கிடையாது, மின்சார பராமரிப்பு இல்லாமல் நிறைய விபத்து, தீ பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு மாதம் மாதம் ஒரு ஒரு டிவிஷனில். பல வருஷங்களுக்கு முன்னாடி இல்லை, 30-40 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மின்சாரம் இது, அது எதுவுமே பராமரிப்பு கிடையாது. சாலை சுத்தமாக பராமரிப்பு கிடையாது. தீயணைப்புத்துறை வாகனம் வர்ற மாதிரி எந்த ஒரு வழியுமே கிடையாது, கூடுதல் டிவிஷனில் கிடையாது. தூய குடிநீர் கிடையாது, மருத்துவங்கிறது சுத்தமாக கிடையாது, கல்வி கிடையாது. இது மாதிரிலாம் கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கீங்க. இதை பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் இந்த தொழிற்சங்கங்கள்லாம் என்ன மனசாட்சியோ அப்பா, மனுஷங்களானே தெரியல. இதயத்தெல்லாம் அப்படி கல் இதய நெஞ்சம் படைத்தவர்களா நீங்களாம்? இதை ஏன் உங்களுக்கு கேட்பதற்கு எந்த ஒரு மனிதாபிமானம் காட்டாமல் இருக்கின்றீர்கள்? எனக்கு புரியல. தயவு செய்து இந்நிலை மாற வேண்டும். தொழிலாளர்கள் வாழ்வில் நலன் பெற வேண்டும். அவர்கள் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். இந்த தொழிலாளி இல்லைன்னா இங்கே யாருக்குமே வேலை கிடையாது. இப்போ நான் உட்காந்து கத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த தொழிலாளி தான் எல்லாருக்குமே கடவுள். அதை ஃபஸ்ட்டு என்னைக்கு ஒரு மேலதிகாரி நினைக்கிறானோ அன்னைக்கு தான் அந்த நிர்வாகம் நல்லா வரும். அதை விட்டுட்டு நான் தான் அதிகாரின்னு உட்காந்து காலாட்டிக்கிட்டு இருந்தால் அந்த நிர்வாகம் ஒரு காலமும் நல்லா வராது. மதிக்க தெரியணும் நமக்கு. நம்ம யாரால நம்ம இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கிறோம் அப்படிங்கிற நினைக்க தெரியாதவர்களுக்கு என்ன இது வந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு பாதிப்பு வரும்பொழுது உணர்வார்கள். அது நிச்சயம் வரும் என்பதை கூறிக்கொண்டு என்றும் நேர்மையான முறையில் போராடும் உங்களில் ஒருவனான மூணார் மோகன்ராஜ்.